என் செல்ல குழந்தையே, தாமதிக்காமல் உன் தாயானவள் என்னுடைய வார்த்தைகளை நீ என்னவென்று கேட்பாயா? ஏனென்றால் காலையில் இருந்தே உன்னோடு பேச உன் தாயானவள் நான் துடித்து கொண்டிருக்கின்றேன். நாளைய மங்கள செவ்வாய்க்கிழமையில் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னால் நம்ப முடியாத ஒரு அதிசயம் நடக்கப் போகிறது என்ற நல்ல விஷயத்தை சொல்லதான் உன் அம்மா நான் காத்து கொண்டிருக்கின்றேன். நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு என்னாலும் எல்லா விஷயங்களும் எல்லா தேவைகளும் உனக்கு சரியாகவே கிடைத்து கொண்டிருக்கிறது என்பதை மறக்கக்கூடாது. இந்த நேரம் உனக்கு என்ன கொடுத்திருந்தாலும், இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு எதை நடத்தி இருந்தாலும் அத்தனையிலும் என் பிள்ளை நீ சரியாக என் மீது உன்னுடைய கவனத்தை செலுத்தி அதை எல்லாமும் நீ நிறைவாக பெற்றுக்கொண்டிருக்கிறாய் என்பதை மறக்காதே. இந்த சூழ்நிலைகள் உனக்கு எதை சொல்லி இருந்தாலும் அதை எல்லாவற்றையும் தாண்டி உனக்கு ஒரு நல்லதை நடத்த நான் எப்பொழுதும் உடன் வருகிறேன் என்பதை நீ மறக்காதே. இந்த நேரம் இந்த வராகி உன்னோடு நின்று உனக்கு சொல்லிக் கொடுக்கும் எல்லா விஷயங்களையும் நீ என்னவென்று கவனமாக புரிந்து கொள்ள எப்பொழுதும் தயாராக இரு. நான் இருப்பது போல உனக்கு எல்லாமும் கவனமாகவே இந்த வாழ்க்கையில் நடக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. எந்த நேரம் உன்னோடு நான் இருந்தாலும், எந்த தருணம் நான் உன்னோடு உன்னை தொடர்ந்து வந்தாலும் அத்தனை நேரத்திலும் உனக்கான வெற்றி மட்டுமே என்னுடைய குறிக்கோளாக இருக்கும். அதுபோல நீயும் உன்னுடைய வெற்றியை உன்னுடைய குறிக்கோளாக வைத்து எப்பொழுதும் உனக்கான தேவைகளை என்னவென்று நிறைவேற்றிக் கொள்ள நீ தயாராக இருக்க வேண்டும் என்பதை நீ மறக்காதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு என்ன நடந்தது, ஏது நடந்தது என்பதையெல்லாம் எண்ணி நீ கலங்கிக் கொண்டிருந்தாய் அல்லவா? உனக்காக நான் நடத்துவதை எல்லாம் எப்பொழுதும் சரியாகவே உனக்கு நான் சொல்லித் தருவேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நடந்து முடிந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் எப்பொழுதுமே உனக்கு நான் சரியாகவே நடத்தி கொடுக்க வருகிறேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனிமேலும் எதற்கெடுத்தாலும் என் பிள்ளை நீ பதற வேண்டாம். எதற்கெடுத்தாலும் என் பிள்ளை நீ கலங்கவும் வேண்டாம். இந்த வராகி உனக்கு ஒவ்வொன்றையும் தாமதிக்காமல் நிலையாக உன் வாழ்க்கையில் என்னவென்று உனக்கு சொல்லிக் கொடுக்க வந்திருக்கின்ற இந்த நேரம் இனி எப்பொழுதும் உனக்கு இந்த வாழ்க்கையில் துன்பங்கள் என்பது இல்லை என்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும் அல்லவா? இனி என்னாலும் நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு பல ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் நடத்தும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். நம்பிக்கையோடு என் பிள்ளை எதையும் நீ ஏற்றுக்கொள்வாய் என்பதை மறக்காதே.
எந்த நிலையிலும் எதற்காகவும் என் பிள்ளை நீ என்னை தேடி வருகிறாய் என்றால் நிச்சயமாக நீ என் மீது கொண்ட அந்த நம்பிக்கைதான் என்னையும் உன்னை தேடி வர வைத்திருக்கிறது. நாளைய மங்கள செவ்வாய்க்கிழமையினுடைய விடியல் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பேரதிர்ஷ்டத்தை உனக்கு தரப்போகிறது என்பதை நீ மறக்காதே. உன்னோடு உடன் வரக்கூடிய இந்த நேரம் ஒவ்வொன்றும் எப்பொழுதுமே உனக்கான மனநிறைவை எப்பொழுதும் சரியாகவே உனக்கு கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதை மறக்காதே. நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு நல்லது நடக்கும் என்பதை நம்பு. நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு ஆச்சரியங்கள் நடக்கும் என்பதை நீ நம்பு. நான் எதையெல்லாம் உனக்கென உருவாக்கி தர நினைக்கின்றேனோ அதை எல்லாமும் நீ கவனத்தோடு பெற்றுக்கொள்ள தயாராகி விட்டாலே அது போதும். தெளிவாக எல்லாமும் உனக்கு சரியாகவே உன்னை வழிநடத்தும் என்பதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். வராகி என்பவள் நமக்காக ஒரு விஷயத்தை சொல்ல துடித்து கொண்டிருக்கும் இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னாலும் சரியான புரிதல் கிடைக்கும் என்பதை மறக்காதே. தேவையில்லாத விஷயங்களுக்காக என் பிள்ளை நீ கலங்கிக் கொண்டிருக்காமல் உனக்கு தேவைப்படும் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியானது என்று புரிந்து கொள்ள நல்லபடியாக இந்த வாழ்க்கையை எதிர்கொள்ள துணிந்தால் அதுவே போதும். அதன் பிறகு அத்தனையும் உனக்கான நம்பிக்கையை உனக்கு கொடுக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்வாய். இனி நடக்கும் நல்ல விஷயங்கள் எல்லாவற்றையும் நீ தேடி தேடி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை மறக்காதே. இன்றோடு உன்னை ஆட்டி படைத்த பல துன்பங்கள் உன்னை விட்டு விலகி உனக்கான நல்லதை என்னவென்று உனக்கு சொல்லிக் கொடுக்க வரும் என்பதை நீ மறக்காதே. இந்த தேவைகள், இந்த வராகி நான் உடனிருந்து உனக்கு தரக்கூடிய இந்த தேவைகள் ஒவ்வொன்றும் எப்பொழுதுமே உன்னை ஆனந்தப்படுத்தும் என்பதை நீ மறக்காதே. நாம் எதிர்பார்த்து எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் நமக்கு எதுவுமே கிடைக்கவில்லை என்று சொல்லி நீ கலங்குவதை எல்லாம் விட்டுவிடு. நீ ஆசைப்பட்டதை எல்லாம் அம்மா உனக்கு நடத்தி கொடுப்பேன் என்று வாக்குறுதி கொடுத்திருக்கிறேன் அல்லவா? அந்த வாக்குறுதியை நான் ஒருபோதும் மீறமாட்டேன் என்பதை புரிந்து கொள். இந்த வாக்குறுதியை நான் ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். அதனால் எந்த நிலையிலும் நீ என் மீது கொண்ட நம்பிக்கையை கைவிட்டு விடாதே. என் குழந்தையே, சந்தோஷமாக எதையுமே நீ கேட்டு இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ கற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். உன்னுடைய சந்தோஷம் உனக்கான மகிழ்ச்சியை எப்பொழுதும் உன்வசமாக்கி கொடுக்கும் என்பதை நீ மறக்க கூடாது.
எந்த நிலையிலும் உனக்கான நேரம் என்ற ஒன்று உன்னை தொடரும். இந்த காலம் எப்பொழுதும் உன்னை மகிழ்ச்சிப்படுத்தும் என்பதை நீ மறக்காதே. தேவையில்லாமலும் தெளிவில்லாமலும் இருந்து உன்னை நீயே தொலைக்காதே. உனக்கானது என்னவென்று நான் சொல்லிக் கொடுக்க வரும் இந்த நேரம் எல்லாமும் உன்னை எப்பொழுதும் ஆனந்தப்படுத்தும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஆசைப்படுகின்ற விஷயங்களை எல்லாம் நாம் ஆசைப்பட்டது போலவே இந்த வாழ்க்கை நமக்கு ஒன்றன் பின் ஒன்றாக கொண்டு வந்து கொடுக்கும். நாம் விரும்பியது போலவே நமக்கு எல்லாவற்றையும் சரியாகவே வழி நடத்தும். என் பிள்ளை எதற்கெடுத்தாலும் கலங்கி நிற்பதை எல்லாம் தவிர்த்து விடு. எதற்கெடுத்தாலும் மனமுடைந்து நிற்பதை தவிர்த்து விடு. ஏனென்றால் சுற்றி இருப்பவர்கள் உன்னை ஏளனமாக பார்க்கக்கூடிய நேரம் இது. உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் எப்பொழுதுமே உன்னை மிகப்பெரிய சோதனைக்கு ஆளாக்க துடிக்கின்ற நேரம் இது. ஏனென்றால் நீ கலங்கி நின்றாலோ நீ வருந்தி நின்றாலோ அது அவர்களுக்கு மகிழ்ச்சியை அல்லவா கொடுக்கும், அது அவர்களுக்கு நன்மையை அல்லவா கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை உருவாக்க நீ தயாராக இருக்கலாமா? இவர்கள் எண்ணியது போல உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்றாலும் அதை எல்லாவற்றையும் தாண்டி நீ எப்பொழுதும் உனக்கான மனநிறைவை சந்தோஷமாக பெற்றிட தயாராக இருந்து கொண்டே இரு. நாம் எதிர்பார்த்தது எல்லாமும் நமக்கு மிக விரைவாகவே சரியாகவே நடக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம் இனி உனக்காக நான் கொண்டு வந்து தருவதை எல்லாம் என் பிள்ளை வாழ்க்கையில் உச்சமாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை மறக்காதே. இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் சரிவர எடுத்துச் சொல்லும் என்பதையும் நீ மறக்காதே. தேவையில்லை என்று நீ எந்த இடத்திலும் ஒதுங்கி நின்றாயானால் மீண்டும் அதை தேடி ஒருபோதும் செல்லாதே. என் குழந்தையே, உனக்கு தெரியும், உன் மனசாட்சிக்கு தெரியும், எல்லாவற்றையும் என்னவென்றும் ஏதுவென்றும் உனக்கு நான் நடத்துவேன் என்பதை எல்லாவற்றையும் என் குழந்தை நீ சரியாக உணர்ந்து கொண்டு நம்பிக்கையோடு வாழ்ந்திட வேண்டும் என்பதை நீ மறக்காதே. இந்த காலம் உனக்கான புரிதலை நிச்சயமாக நல்லபடியாக எடுத்துச் சொல்லும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நடக்கும் எல்லா விஷயங்களுக்காகவும் நான் உடனிருந்து உனக்கு ஒவ்வொன்றையும் உருவாக்கி தரும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை இந்த தாயானவள் எப்பொழுதும் நல்வழிப்படுத்தி கொண்டிருக்கிறேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தொடரும் இந்த நேரமும் இனி உனக்கான அதிர்ஷ்டத்தை என்னவென்று எடுத்துச் சொல்லும் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஏகப்பட்ட இன்னல்களையும் சோதனைகளையும் பார்த்த இந்த வாழ்க்கையில் இனிமேல் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீ என்னவென்று பெற்றுக்கொள்ளப் போகிறாய் என்பதை மறக்காதே.
உனக்கு நடக்கும் சந்தோஷங்களை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ளப் போகின்றாய். என் தங்கமே, தொலைத்தது எல்லாமும் ஒரு புறம் இருக்கட்டும். நடக்கும் நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றும் நம்மை நல்வழிப்படுத்த எப்பொழுதும் நம்மை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தை நீ தொலைத்துவிட வேண்டாம். இன்றோடு உன்னை ஆட்டி படைத்தது எல்லாமும் உன்னை விட்டு விலகிச் செல்லும் இந்த நேரம் இனி எப்பொழுதும் உன்னை என் வசமாக்கி கொடுக்கும் என்பதை நீ மறக்காதே. இந்த வராகி உடனிருந்து உன்னை வாழ வைப்பேன் என்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த வராகி எந்த நிலையிலும் உனக்கு நீ விரும்பியதை சொல்லிக் கொடுத்து உன்னை பேரதிசயப்படுத்துவேன் என்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும். காரணத்தோடுதான் நான் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வருகிறேன். நாளை செவ்வாய்க்கிழமை என்பதும் கந்தனுக்கு இந்த நாள் மிகவும் உகந்த நாள் என்றும் நமக்கு தெரியும் அல்லவா? கந்தன் உன் வாழ்க்கையில் நிறைந்திருக்கக்கூடிய விடியல் செவ்வாய்க்கிழமையினுடைய விடியலாகும். செவ்வாய்க்கிழமையினுடைய நாயகனாக அந்த முருகன் உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கும் இந்த நேரம் உனக்கு நடப்பது எல்லாமும் சரியாகவே நடந்து உன்னை வாழ வைக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லா சந்தோஷங்களும் உன்னை தொடர்வதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய் என்பதை மறக்காதே. எதிர்பாராத சில விஷயங்களை நீ நடத்துவாய். எதிர்பாராத நேரங்களில் நீ விரும்பிய பல நல்ல விஷயங்களை நீ நிச்சயமாக நடத்தி விடுவாய் என்பதை மறந்து விடாதே. யாரும் இங்கு எதுவுமே அவ்வளவு எளிதில் உன்னிடத்தில் நடத்திவிட முடியாது. யாராலும் அவ்வளவு சுலபமாக உன்னுடைய வாழ்க்கையில் எந்த சோதனைகளையும் உனக்கு கொடுத்துவிட முடியாது. ஆனால் நீ நினைத்தால் அது எல்லாமும் உன்னை தேடி வர வாய்ப்புகள் அதிகம். அதனால் எப்பொழுதுமே தீமைகளை பற்றி அதிகமாக யோசித்து கொண்டிருக்காதே. துன்பங்களை நினைத்து கலங்கிக் கொண்டிருக்காதே. வெற்றி என்ற ஒன்றை நான் உனக்கு நடத்தி தர முடிவெடுத்து விட்ட பிறகு இனி யார் வந்தாலும் எதை நடத்தினாலும் அதை பற்றிய கவலை உனக்கு வேண்டாம். அடுத்தவர்களின் எண்ணங்களுக்கு உயிர் கொடுத்து உன்னுடைய வாழ்க்கையை நீயே கெடுத்து கொள்ளாதே. உன் வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை எல்லாம் நீ தொலைத்து விட்டாய். இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்களை எல்லாம் என் பிள்ளை நீ நிச்சயமாக விட்டு விடுவாய் என்பதுதான் உண்மை. இதையெல்லாமும் நான் இருக்கும் பொழுது என் பிள்ளை அந்த தருணங்களை எல்லாம் நீ தொலைத்து விடாமல் உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரத்தில் ஒவ்வொன்றையும் பெற்றுக்கொண்டு நீ நல்லபடியாக வாழ வேண்டும் என்பதை மறக்காதே. உனக்காக நான் என்னவெல்லாம் கொண்டு வந்து தர நினைத்தாலும் அவை அத்தனையிலும் இருந்து என் பிள்ளை நீ கவனமாக உன்னுடைய வாழ்க்கையை மீட்டெடுக்க நீ துணிந்து விட்டால் அது போதும்.
உனக்கென நான் உருவாக்கி கொடுக்கும் எல்லாமும் உன்னை நிச்சயமாக மேலும் மேலும் வலிமைப்படுத்தும் என்பதை நீ புரிந்து கொள். மேலும் மேலும் உன்னை வெற்றியின் பாதையில் அது அழைத்து செல்லும் என்பதை நீ புரிந்து கொள். காரணம் என்னவென்று நீ யோசித்து முடிக்கும் முன்னமே உன் வாழ்க்கையில் அத்தனையையும் நான் நடத்தி கொடுத்து விடுவேன். என் குழந்தையே, இத்தனை விஷயங்கள் உன்னை போட்டு பாடாய்படுத்தி எடுத்த நிலைகள் எல்லாமும் போதும். இனி உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்களை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உனக்கு நடக்கும் ஆச்சரியங்களை நிச்சயமாக என் பிள்ளை நீ என்னவென்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். எதிர்பார்த்து எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் நாம் இழந்ததை எல்லாம் நினைத்து இனி ஒருபோதும் கலங்க வேண்டாம். உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்களை சற்று உன்னிப்பாக கவனித்து பார். இத்தனை நாளும் நீ எதையெல்லாம் இழந்தாய் என்பதை உனக்கு புரிந்து கொள்ள முடியும். என் குழந்தையே, சந்தோஷமாக தான் வாழ்க்கையை வாழ வேண்டும் என்ற எண்ணம் இங்கு ஒவ்வொருவருக்குள்ளும் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த சந்தோஷத்தை நம்மால் முழுமையாக பெற முடியவில்லை என்பதுதானே உண்மை. அந்த சந்தோஷத்தை நம்மால் தெளிவாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்பதுதானே உண்மை. இதை எல்லாமும் நாம் கவனத்தில் கொண்டோமானால், இதை எல்லாமும் நாம் சரியாக புரிந்து கொண்டோமானால், நடக்கும் நல்லது என்னாலும் உன்னை நல்வழிப்படுத்துவதை உன்னால் நிச்சயமாக தெரிந்து கொள்ள முடியும். இந்த வராகி உன்னை எப்பொழுதும் மகிழ்ச்சிப்படுத்த நினைப்பவள் அல்லவா? இந்த வராகி எந்த நிலையிலும் உன்னை ஆனந்தப்படுத்த நினைப்பவள் அல்லவா? எப்பொழுதும் என் பிள்ளை வேதனையில் இருந்துவிடக் கூடாது என்றுதானே நான் மீண்டும் மீண்டும் உன்னை தொடர்ந்து வருகிறேன். உன்னுடைய மனநிலையை நான் நிச்சயமாக மாற்ற நினைக்கிறேன். உனக்குள் இருக்கும் எல்லாவற்றையும் நான் என்னவென்றும் ஏதுவென்றும் உனக்கு சொல்லிவிட நினைக்கிறேன். இந்த நேரம், இந்த சந்தர்ப்பம் இனி எதுவானாலும் இனி உனக்கே உனக்கான ஒவ்வொரு தேவைகளையும் என்னவென்று உனக்கு சொல்லிக் கொடுக்கும் என்பதை மறக்காதே. உன்னுடைய ஒவ்வொரு நிகழ்வுகளையும் இந்த வாழ்க்கை உனக்கென்று சொல்லித்தரும் என்பதை நீ மறக்காதே. காரணம் இல்லாமல் இங்கு எந்த விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் நடப்பதில்லை என்பதை நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். அதுபோல இனி உனக்காக நான் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரிவர புரிந்து கொள்ளும் இந்த நேரம் உனக்கு ஒவ்வொரு வெற்றியும் உறுதியாகவே கிடைக்கும் என்பதை நீ மறந்துவிடக் கூடாது. உனக்கு நடக்கும் விஷயங்கள் எல்லாவற்றிலும் நீ கொடுக்கின்ற கவனம் உன்னை மேலும் மேலும் வலிமைப்படுத்தும் என்பதை நீ புரிந்து கொள்.
மேலும் மேலும் உன்னை நல்ல நிலையில் மீட்டெடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள். ஆசைப்பட்டது எல்லாமும் ஆசைப்பட்டது போலவே இந்த வாழ்க்கையில் நடந்துவிட்டது என்றால் அதைவிட சந்தோஷம் வேறென்ன இருக்கின்றது? நீ ஆசைப்படுகின்ற பல விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை உனக்கு கொடுக்க வருகிறது என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? மன நிறைவோடும் மன புரிதலோடும் என் பிள்ளை எதையும் சாதிக்க துடிக்கும் இந்த நேரம் உனக்கான அதிர்ஷ்டங்களும் உன்னை தொடரும் என்பதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். உனக்கான ஆச்சரியங்களும் ஒவ்வொன்றும் உன்னை தேடி வருவதை நிச்சயமாக என் பிள்ளை நீ என்னவென்று ஏற்றுக்கொள்வாய் என்பதை மறக்காதே. இன்றோடு உன்னை நான் எப்பொழுதும் பேரானந்தப்படுத்தும் இந்த நிலைகளை நீ கவனமாக புரிந்து கொண்டு உனக்காக இந்த வாழ்க்கையை நல்லபடியாக நீ வாழத் தொடங்கிவிட்டால் அது போதும். இனி எந்த நாளும் உன்னை நான் நல்லபடியாக வாழ வைக்க நான் எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளும் நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய வலிமையை கொடுத்து உன்னை வாழ சொல்லும் என்பதை மறக்காதே. நான் இருக்கும் இந்த நேரம் இனி எப்பொழுதும் உனக்கு வேண்டி விரும்பி நிற்கின்ற எல்லா விஷயங்களிலும் நீ விரும்பிய சந்தோஷத்தை உனக்கு கொடுத்து உன்னை வாழ சொல்லும் என்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எதை எதையும் கடந்து நீ வாழத்தான் வேண்டும் என்ற ஒரு கட்டாயம் உனக்கு இருக்கிறது அல்லவா? அந்த கட்டாயம் உன்னை எப்பொழுதுமே பேரானந்தம் கொண்டு நிலைத்திருக்க செய்யும் என்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும். வராகி என்ற தெய்வம் இப்பொழுது சில ஆண்டுகளாக தான் எனக்கு தெரியும் என்று சொல்கின்ற பிள்ளைகளுக்கு எல்லாம் அம்மா ஒன்றை சொல்கிறேன். உனக்குத்தான் என்னை இப்பொழுது தெரியும், ஆனால் எனக்கு உன்னை எப்பொழுதோ தெரியும். எனக்கு உன்னை நான் எப்பொழுதோ அறிந்து வைத்திருக்கிறேன். உன்னுடைய பிறப்பு முதல் உன்னுடைய இறப்பு வரை உன்னை சுற்றி என்ன நடக்கும் என்பதையும் நான் அறிவேன். அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாமும் என் பிள்ளை நீ கவனத்தில் கொண்டு நல்லபடியாக வாழத்தான் வேண்டும் என்பதை ஒருபோதும் மறக்காதே. என்னவாகும் என்ற எண்ணங்களும் சிந்தனைகளும் இனி எப்பொழுதும் உன்னை நல்வழிப்படுத்தி ஆச்சரியப்படுத்தும் அதிர்ஷ்டத்தை உனக்கு கொடுக்கும் என்பதை நீ மறக்காதே. தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் நினைத்து என் பிள்ளை நீ கலங்கிக் கொண்டிருப்பதை எல்லாம் விட்டுவிடு. இனி உனக்கே உனக்காக ஒவ்வொரு நன்மைகளும் உன்னை தொடரும் என்பதை எப்பொழுதும் என் பிள்ளை நீ ஏற்றுக்கொள்வாய் என்பதை நீ மறந்து விடாதே. இனி என்ன வேண்டும் என்றும் ஏது வேண்டும் என்றும் என் பிள்ளை நீ ஆசைப்படுவதை எல்லாம் விட்டுவிட்டு கையில் இருக்கும் சந்தோஷத்தை தொலைக்காமல் இருந்தாலே போதும் என்று நீ எண்ணிக்கொண்டால் அது போதும். இனி நடப்பதை எல்லாம் நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்காமல் நடந்து கொண்டிருக்கின்ற விஷயத்தை நமக்கான நன்மைகளை மட்டும் நாம் தேடி பெற்றுக்கொண்டால் அது போதும். உன்னை சூழ்ந்து வரும் தீமைகள் ஒவ்வொன்றும் உன்னை விட்டு விலகி உனக்கு நல்லது நடக்க காத்திருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள். உனக்கு எந்த இடத்தில் எதை கொடுத்தால் நீ மகிழ்ச்சி அடைவாய் என்பதை பார்த்து பார்த்து நான் தருகிறேன் அல்லவா? இதையெல்லாமும் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாமும் என் குழந்தை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை மறந்து விடாதே. எதையுமே உனக்காக நான் எடுத்துச் சொல்லும் இந்த பொழுதுகளை எல்லாம் விட்டு விடாமல் உன்னை தேடி வந்து நான் உனக்கு சொல்ல நினைக்கும் ஒவ்வொன்றிலும் நீ கவனமாக பெற்றுக்கொண்டால் அது போதும். என்றுமே உனக்கு நல்லது நடக்க நான் வருவேன். என்றுமே உனக்கு நல்லது நடக்க நான் எப்பொழுதும் உன்னோடு இருப்பேன். என்றுமே உனக்கு இந்த வாழ்க்கையின் நன்மைகளை நடத்தி கொடுக்க நான் உன்னை தேடி வருவேன் என்பதை நீ மறக்காதே. என் குழந்தையே, இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த வராகியினுடைய அன்பு உன்னை காப்பாற்ற மட்டுமே வரும் என்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை எப்பொழுதும் நான் கைவிட மாட்டேன் என்பதை நீ தெரிந்து கொள். எந்த இடத்திலும் என் பிள்ளை ஏற்றுக்கொள்ளும் இந்த நிலைகளை புரிந்து கொண்டு நீ மன மகிழ்ச்சியோடு இருந்தாலே அது போதும் அல்லவா? உன்னோடு எதையுமே எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் இனிமேல் நான் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ மன மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டால் அது போதும். தெளிவோடு உனக்கு ஒவ்வொன்றையும் நான் எடுத்துச் சொல்வேன் என்பதை நீ தெரிந்து கொள்வாய். நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு நம்ப முடியாத அதிசயத்தை நடத்தி கொடுக்கும் என்று நான் வாக்குறுதியை கொடுக்கிறேன் என்றால் அந்த வாக்குறுதியின்படி உன்னுடைய வாழ்க்கையையும் நீ சரியாக மாற்றிக்கொள்ள வேண்டும். உனக்கு இனி நல்லது நடக்கும். என் பிள்ளையே, நான் உன் மீது கொண்ட அன்பு எப்பொழுதுமே உன்னை தொடர்ந்து என்னை தேடி வர சொல்கிறது. நான் உன்னை வாழ்க்கையில் உனக்கு நடத்தும் எல்லாவற்றையும் சரியாகவே உனக்கு கொடுக்கச் சொல்கிறது. இதை எல்லாமும் நாம் கவனமாக புரிந்து கொள்ளும் இந்த காலம் உனக்கு நல்லதை உருவாக்கி தரும் என்பதை நீ புரிந்து கொண்டாலே அது போதும் அல்லவா? நடப்பதை எல்லாமும் நீ தெரிந்து கொண்டு வாழத் தொடங்கிவிடு. எல்லாமும் நல்லதை கொடுக்கும் பொழுது நீ இந்த தாயின் அரவணைப்பை நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். பேச பேசதான் உன் மனதிற்குள் என்ற வார்த்தைகள் இறங்குகிறது. நான் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வரத்தான் நீ எல்லாவற்றையும் சரியாக உணர்ந்து கொள்கிறாய். அதனால் எந்த இடத்திலும் என்னை தவிர்க்க நினைக்காதே. நான் கொடுப்பதை உனக்கு நான் தரமாக சரியான நேரத்தில் கொடுப்பேன். அதனால் தேடி வரும் தாயின் அன்பை ஒருபொழுதும் உனக்கு பொய்யை சொல்லாது என்பதை நீ புரிந்து கொண்டாலே அது போதும்.
உனக்கு விரும்பியது போல எல்லா விஷயங்களையும் நான் சரிவர நடத்தி தந்து உன்னை வாழ சொல்வேன் என்பதை நீ புரிந்து கொள்வாய். எல்லாவற்றிலும் உனக்கு நல்லது நடக்கும். இந்த காலம் உன்னை எப்பொழுதும் வெற்றியின் பாதையில் அழைத்துச் செல்லும் என்பதை நீ புரிந்து கொள். என் செல்ல குழந்தைக்கு இந்த தாயினுடைய அன்பும் அரவணைப்பும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓ.